வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தாய்மொழியை புறக்கணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டப்பேரவை பூஜ்ய நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பேச்சு. இயக்குனர் விக்னேஷ் சிவன் அரசு இடத்தை விலைக்கு கேட்ட விவகாரம் சட்டப்பேரவையில் காரசார விவாதம். ஏனாமில் கடந்த 25 நாட்களாக வாரப்படாத குப்பைகள் சட்டமன்றத்தில் அரசின் கவனத்தை ஈர்த்தார் சட்டமன்ற உறுப்பினர். இனி விரிவான செய்திகள். மகளிர் தினத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்கு நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் கமலா அறக்கட்டளை சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு பிரம்மாண்டமாக விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக குழந்தைகளுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற குழந்தைகள் மற்றும் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கு பரிசளிப்பு விழா தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர்.
இன்றைய பூஜ்ய நேர விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு மு. வைத்தியநாதன் அவர்கள் பேசியதாவது:
பூஜ்ய நேர விவாதத்தில் பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரி மாநிலத்தில் நிரப்பப்படும் அரசு பணி நியமனங்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், பிராந்திய மொழி சார்ந்த துறை மாணவர்களை தொடர்ந்து திட்டமிட்டு புறக்கணிக்கும் அரசு பணி நியமன தேர்வாணைய செயலரின் நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்கதாக உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து அரசு பணி நியமனங்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், பிராந்திய மொழியில் படித்த தேர்வர்களுக்கு எதிராக அரசு பணி நியமன தேர்வாணையம் நடந்து வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த பொதுப்பணித்துறை பணி நியமனம், ஊர்காவல் படை தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பணி நியமன தேர்வுகளில் பிராந்திய மொழிகள் பாடம் முறைக்கு எதிராக அரசு பணி நியமன தேர்வாணையம் செயல்பட்டது.
குறிப்பாக ஊர்காவல் படை தேர்வு விவகாரம் உயர்நீதிமன்றம் வரை சென்று உதவி மோட்டார் வாகன ஆய்வாளர் பதவிக்கான பணி நியமன ஆணை வெளியிடப்பட்டது. இப்பணி நியமன ஆணை தமிழ், தெலுங்கு, மலையாளம், பிராந்திய மொழியில் கல்வி பயின்ற பொறியாளர்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்பதவிக்கான தேர்வு இதற்கு முன்பாகவே கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்று அறிவிப்பாணை வெளியிடப்பட்டு நடத்த முடியாத காரணத்தினால் மீண்டும் தற்பொழுது நடத்தப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்று அறிவித்த அறிவிப்பாணையில் வினாத்தாள் இரு மொழிகளிலும், அதாவது ஆங்கிலத்தில் மட்டுமின்றி ஆங்கிலம் மற்றும் பிராந்திய மொழிகளில் ஏதேனும் ஒன்று தேர்வுகளை எழுத இயலும், தேர்வர்கள் தங்களது விருப்ப மொழியை தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இரண்டாவதாக அதே பணி நியமனத்திற்கு வெளியிடப்பட்ட அரசாணையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பிராந்திய மொழி தேர்வு தாள்களை நீக்கி இத்தேர்வு வெறும் ஆங்கிலத்தில் மட்டுமே நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது பிராந்திய மொழியில் படித்த தேர்வர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தையும் அச்சத்தையும் உருவாக்கியுள்ளது. 3 வருடங்களாக பிராந்திய மொழிகளில் தேர்வுக்கு தயாரான தேர்வர்கள் இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். அரசு பணி நியமன தேர்வு என்பது அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். அவ்வாறு நடத்தப்படாத எந்த ஒரு தேர்வும் சமநிலை தேர்வாக கருத முடியாது. ஏற்கனவே நடத்திய தேர்வுகளில் பிராந்திய மொழிகளை புறக்கணித்ததினால் உதவி ஆய்வாளர் பணி நியமனம் என்பது 20 ஆண்டுகள் தள்ளி போனதை யாரும் மறந்திருக்க முடியாது. அதே சூழ்நிலைதான் இன்று ஊர்காவல் படை தேர்வில் நடந்து வருகிறது. ஆனால் தொடர்ச்சியாக ஏற்க முடியாத காரணங்களை கூறி தாய்மொழி புறக்கணிப்பு என்பது ஏற்றுக்கொள்வதாக இல்லை. எனவே முதல்வர் இவ்விவகாரத்தில் தலையிட்டு பிராந்திய மொழிகளில் வருங்காலங்களில் தேர்வுகளை நடத்த வேண்டுமென கேட்டுக்கொள்வதாக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கூறினார்.
புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான இடங்களை திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டது சம்பந்தமாக புதுச்சேரி சட்டப்பேரவையில் காரசாரமான விவாதம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 10ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கடந்த 12ஆம் தேதி நடப்பாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். தொடர்ந்து 7வது நாளாக பட்ஜெட் மீதான பொது விவாதமும் உறுப்பினர்களின் கேள்வி மற்றும் அமைச்சர்களின் பதிலும் இடம்பெற்று வருகிறது. கேள்வி நேரத்தின் போது பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டல், செயல்படாமல் உள்ள அரசு மில்லுக்கு சொந்தமான இடங்களை தனியார் விலைக்கு கேட்பதாக கேள்வி எழுப்பினார். இவரின் கேள்விக்கு ஆதரவாக சுயேட்சை திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், அரசு இடங்களை இதுபோல் யாரும் கேட்க முடியாது, அதற்கு சட்டத்தில் எந்த இடமும் இல்லை என விளக்கம் அளித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இயக்குனர் விக்னேஷ் சிவன் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான ஹோட்டலை அமைச்சரை சந்தித்து விலைக்கு கேட்ட விவகாரத்தை சுட்டிக்காட்டி இந்த விவாதம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் 950 ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பளம் இரு மடங்காக உயர்வு. 23 ஆண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி.
புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த 2003ஆம் ஆண்டு ரொட்டிப்பால் திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்காக 950 ஊழியர்கள் மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்தப்பட்டனர். இவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஊழியர்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி 2023ஆம் ஆண்டு ரொட்டிப்பால் திட்ட ஊழியர்களுக்கு சம்பளம் 10,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட 18,000 ரூபாய்க்கு சம்பள உயர்வு ஆணை வழங்கும் நிகழ்வு சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி ரொட்டிப்பால் ஊழியர்கள் சிலருக்கு சம்பள உயர்வுக்கான ஆணையை வழங்கினார். சட்டப்பேரவை கூட்டம் நடந்து கொண்டிருந்ததால் ஊழியர்கள் அனைவரையும் சட்டமன்றத்திற்குள் அனுமதிக்கவில்லை. இதனால் ஊழியர்கள் அனைவரும் சட்டமன்றம் வெளியே காத்திருந்தனர். தகவல் அறிந்து பேரவையிலிருந்து வெளியேறி சட்டமன்றம் அருகே காத்திருந்த இடத்திற்கு சென்ற கல்வித்துறை அமைச்சர் மற்ற ஊழியர்களுக்கு ஆணை வழங்கினார். அப்பொழுது ஊழியர்கள் அமைச்சருக்கு மலர் தூவி வரவேற்று அவரது கைகளை பிடித்துக் கொண்டு கண்ணீர் மல்க நன்றியையும் தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற சூசையப்பர் திருவிழாவில் ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது.
புதுச்சேரி பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளியில் புனித சூசையப்பர் திருவிழா பள்ளி முதல்வர் பங்குத்தந்தை தேவதாஸ் அடிகளார் தலைமையில் 3 நாட்கள் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய சூசையப்பர் திருவிழாவில் புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு சிறு தேர்பவனி மற்றும் திருப்பலியை நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து 3ஆம் நாள் ஆடம்பர தேர்பவனி புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை குழந்தைசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பங்கு தந்தையர்களால் கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. விழாவில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், பங்கு மக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் கலந்து கொண்டனர். திருப்பலிக்கு பிறகு புனித சூசையப்பரின் ஆடம்பர தேர்பவனியை அருட்தந்தை சுவாமிநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் ஆசீர்வதித்து தொடங்கி வைத்தார். இந்த தேர்பவனி காந்தி வீதி, நீடராஜப்பயர் வீதி, மிஷின் வீதி வழியாக புனித ஜென்மராகினி ஆலயம் சென்றடைந்தது. அங்கு இறை மக்களுக்கு அருட்தந்தையர்கள் நற்கருணை ஆசீர் வழங்கினர். இந்நிகழ்வில் அருட்தந்தை தேவதாஸ், பாத்திமா அன்னை ஆலய பங்குத்தந்தை மரிய அந்தோணி, பெத்தி செமினார் பள்ளியின் துணை முதல்வர் சின்னப்பன் உள்ளிட்ட இறை மக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் பெண்களுள் ஆசி
புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் கடந்த 25 நாட்களாக வாரப்படாத குப்பைகள். சட்டமன்றத்தில் அரசின் கவனத்தை ஈர்த்த சட்டமன்ற உறுப்பினர் ஆளுநர் முதலமைச்சரிடம் முறையீடு.
புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாம் பிராந்தியத்தில் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்காக ஏனாமில் இடமில்லாத காரணத்தினால் அருகில் உள்ள ஆந்திராவின் காக்கிநாடா மாவட்டத்தில் இடம் தேர்வு அளிக்க ஆந்திர அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு இன்னும் இடம் தேர்வாகாத நிலையில் கடந்த 25 நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதிகளையே கொட்டப்படுகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை புதுச்சேரி சட்டமன்றத்தில் ஏனாம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி சீனிவாஸ் அசோக் அரசின் கவனத்தை பூஜ்ய நேரத்தில் ஈர்த்தார். மேலும் அவர் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோரை சந்தித்து இதுகுறித்து கோரிக்கை வைத்தார். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆந்திராவில் இடம் தேர்வு செய்யப்பட்டு குப்பை கொட்டுவதற்கு இடம் ஒதுக்கப்படும் என கூறினார். ஆனால் இதற்கு சாத்தியம் இல்லை என்று கூறிய சட்டமன்ற உறுப்பினர் அசோக், புதுச்சேரி அரசு ஏனாம் பகுதியிலேயே குப்பைகளை கொட்டுவதற்கான மையத்தை உருவாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
இப்போ completely from last 25 days யானத்தில் whatever the waste is collecting is dumping in the streets only. Already we have initiated with the governor sir, and just now I have met the chief minister regarding that issue. Already as he is telling that யானத்தில் யாரு அந்த பப்ளிக் ஒரு ஒரு கிராம கவர்னர் சாருக்கு சீஃப் மினிஸ்டர் இருக்க பெரிய இஷ்யூ அது understand, they have to understand this issue. So kindly solve this issue as soon as possible.
Puducherry DMK மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழாவில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி திமுகவின் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் வில்லியனூர் ரமேஷ் திரையரங்கம் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் புதுச்சேரி திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, Puducherry திமுக மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடிய சன் குமரவேலுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னங்கன்று மற்றும் 1000 நபர்களுக்கு புடவைகள் மற்றும் சுமார் 2000 பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மங்களம் தொகுதி கழக நிர்வாகிகளான அவைத்தலைவர் புஷ்பராஜ், தொகுதி முன்னாள் செயலாளர் சாரங்கம், தக்ஷிணாமூர்த்தி, முருகதாஸ், ஐயனார், முரளி, ஸ்ரீஹரி, கவிதா கன்னியப்பன், தொகுதி பிரதிநிதிகள் ரமேஷ், கலைதாசன் மற்றும் மங்களம் தொகுதி கிளைக்கழக நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், தொகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சன் குமரவேலுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இரண்டாம் கட்டமாக இஸ்லாமிய சகோதர குடும்பங்களுக்கு கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
இஸ்லாமிய சகோதரர்கள் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களை கௌரவிக்கும் வகையில் நெட்டப்பாக்கம் கோ மக்கள் நல இயக்கம் சார்பாக 5 கிலோ அரிசி மற்றும் 1 கிலோ சர்க்கரை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக மடுகரை, கரையாம்பத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் வாழும் இஸ்லாமிய சகோதர குடும்பங்களுக்கு கோ மக்கள் நல இயக்கத்தின் இயக்குனர் இளங்கோ நலத்திட்ட உதவிகளை வழங்கி ரமலான் நல்வாழ்த்துக்களை கூறி வாழ்த்துக்கள் பரிமாறப்பட்டது. மேலும் நெட்டப்பாக்கம் தொகுதி மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை கோ மக்கள் நல இயக்கத்தின் மூலம் செய்து தர கோரி கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் தொகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் மற்றும் கோ மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள், இளைஞர்கள் உடனிருந்தனர்.
புதுவை இதயா கல்லூரியில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது.
புதுவை இதயா கல்லூரியில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் ஃபாத்திமா இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மாணவிகளை வாழ்த்தினார். மூன்றாம் ஆண்டு இளங்கலை மாணவிகள், முதுகலை இரண்டாம் ஆண்டு மாணவிகள் மொத்தம் 547 பேர் கலந்து கொண்டனர். Hexaware, Indian health care, BPO, TVS Teleperformance, Sutherland, V4U solutions, Scalan works, SGB transformers, Kimal, Omkar consultancy, Avsar, Flexo, D wine health care, team lease, talent trends, Shriram enterprises என பல நிறுவனங்களில் இருந்து மனிதவள மேலாண்மை அதிகாரிகள் வருகை புரிந்து மாணவிகளை நேர்முக தேர்வு நடத்தினர். மூன்றாம் ஆண்டு மாணவிகள் அனைவரும் துணிவுடன் நேர்முக தேர்வில் கலந்து கொண்டனர். தைரியத்துடன் பதிலளித்து சரளமாக ஆங்கிலம் பேசிய முறை இவை அனைத்தும் பாராட்டுதலுக்குரியது என்னும் கருத்தை அதிகாரிகள் பதிவு செய்தனர். 500 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நிகழ்ச்சி வேலைவாய்ப்பு கிடைத்த மாணவிகளுக்கு மகிழ்ச்சியுடன் உற்சாகம் அளிப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
CKPL steel தொழிற்சாலை மற்றும் அசோக் மேக்னெட்டிக் தொழிற்சாலை தொழிலாளர்களுக்கு நீண்ட நாளாக கொடுக்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகையினை வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த 20 ஆண்டு காலமாக CKPL steel தொழிற்சாலை மற்றும் அசோக் மேக்னெட்டிக் தொழிற்சாலையில் 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நிர்வாகத்திற்கும் தனியார் வங்கிக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் தொழிலாளர்கள் சம்பளமின்றி பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடர் போராட்டங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது. பிறகு நிர்வாகம் தொழிலாளர்களுடன் பேசி அதிவிரைவில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதாகவும் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் பணிக்கு சென்றனர். ஆனால் மீண்டும் தொழிற்சாலை நிறுவனத்திற்கும் மற்றும் தனியார் வங்கிக்கும் ஏற்பட்ட மோதலால் தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களிடம் கூறியது போல் குறைகளை தீர்க்கவில்லை.
ஆகையால் மீண்டும் ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தொடர் போராட்டத்தில் இறங்கி தொழிற்சாலையின் வாயில் கதவை பூட்டி வைத்து தொழிற்சாலை நிர்வாகிகள் உள்ளே அனுமதிக்காமல் போராட்டம் செய்தனர். இந்த நிலையில் ஊழியர்களுக்கு எதிராக வங்கி நிர்வாகிகளுக்கு தொழிலாளர்களின் போராட்டத்தையும் மீறி உள்நுழைய முயற்சித்த தனியார் வங்கி நிர்வாகிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சாலை வாயில் முன்பு அமர்ந்து கையில் பலகை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அத்துமீறி வந்த வங்கி நிர்வாகிகளை தொழிற்சாலைக்குள் அனுமதிக்காமல் தொழிலாளர்களுக்கு நீண்ட நாட்களாக கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையினை செலுத்திவிட்டு தொழிற்சாலைக்குள் செல்லுமாறு தெரிவித்தனர். மேலும் அவர்கள் தொழிற்சாலைக்குள் போராட்டத்தையும் மீறி நுழைய முயற்சித்தனர். இதற்கு தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அங்கிருந்த காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பெற்று இங்கு வருமாறு வங்கியின் நிர்வாகிகளுக்கும் மற்றும் அவருடன் வந்த நபர்களுக்கும் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். ஆனால் தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. நிலுவையில் உள்ள சம்பள தொகை மற்றும் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என்று தொழிற்சாலை நிர்வாகத்தையும் தனியார் வங்கி நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்வதாக தொழிலாளர்கள் தெரிவித்தனர்.
மாபெரும் சமையல் மற்றும் மெஹந்தி போட்டி வருகின்ற 23ஆம் தேதி முத்துரத்தின அரங்கப்பள்ளியில் நடைபெற உள்ளது.
புதுச்சேரி வழுதாவூர் ரோடு கவுண்டம்பாளையம் வேலைவாய்ப்பு அலுவலகம் எதிரே அமைந்துள்ள முத்துரத்தின அரங்கம் பள்ளியில் மாபெரும் சமையல் மற்றும் மெஹந்தி போட்டி நடைபெறவுள்ளது. குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவற்றின் சுவை மற்றும் தயாரிப்பு முறைகளை பகிர்ந்து கொள்ளும் மாபெரும் சமையல் போட்டி நடைபெறவுள்ளது. இதில் குழந்தைகளுக்கு பிடித்தமான சிறுதானிய உணவு வகைகளை சமைக்க வேண்டுமென நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் நன்றாக மெஹந்தி கலையில் பயிற்சி பெற்றவர்கள் தங்களின் ஆற்றலை வெளிப்படுத்த இப்போட்டியில் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நடுவர்களாக Big FM MRJ Karthika, Sahasik, Nandakumar, Sundar, Shobana, mehndi artist Parveen Sobi ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளனர். வருகிற மார்ச் 23ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12 மணி வரை இந்த போட்டியானது புதுச்சேரி வழுதாவூர் ரோடு கவுண்டம்பாளையம் தொழிலாளர் துறை எதிரே அமைந்துள்ள முத்துரத்தின அரங்கம் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெறவுள்ளது. மேலும் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெறுபவர்களுக்கு ஏராளமான பரிசுகள் காத்திருக்கின்றன. மேலும் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. இப்போட்டியில் பங்கு பெற நுழைவு கட்டணமாக 100 ரூபாய் ஒரு நபருக்கு வசூலிக்கப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு 9791555040 மற்றும் 9486747547 என்ற எண்களை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிகழ்வை பேரவை பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து ரசித்த காரைக்கால் அரசு பள்ளி மாணவர்கள். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியம் நிரவி பகுதியில் உள்ள பாரதிதாசன் அரசு நடுநிலை பள்ளி மாணவர்கள் 54 பேர் ஆசிரியர்களுடன் புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வை காண வந்தனர். அந்த மாணவர்கள் சட்டப்பேரவை பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிகழ்வை பார்வையிட்டு மகிழ்ந்தனர்.
மேடம் கொஞ்சம் நேரம்.
நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு உதவித்தொகையை துணை சபாநாயகர் ராஜவேலு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக பாலூட்டும் தாய்மார்கள் 48 நபருக்கு ரூபாய் 8,64,000 உதவித்தொகையை துணை சபாநாயகர் ராஜவேலு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
மஞ்சு திருமாவளவன், திவ்யா, மஞ்சு தமிழ்ச்செல்வன், தரணியா முகேஷ்,
மஞ்சு தமிழ்ச்செல்வன், மணமேடை எடுத்துருங்க.
பாருங்க.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி நிர்மல்
வினோத்குமார்,
பவித்ரா வினோத்குமார்,
தேகலட்சுமி மகேந்திரன்.
உழவர்கரை தொகுதி பாவாணர் நகர் பகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிக்கு முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் 3 சக்கர வாகனம் வழங்கினார். உழவர்கரை தொகுதி பாவாணர் நகர் பகுதியில் மாற்றுத்திறனாளி ஒருவர் தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைத்தும் இதுவரை அவருக்கு 3 சக்கர வாகனம் வழங்கப்படவில்லை. இதனை அடுத்து முன்னாள் துணை சபாநாயகரும் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாலனிடம் தெரிவித்தார். இதனை அடுத்து முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் தன் சொந்த செலவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், MNR பேரவை அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பிடிங்க. இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் இப்படி கிட்ட வாங்க. ஆ.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தாய்மொழியை புறக்கணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டப்பேரவை பூஜ்ய நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பேச்சு. இயக்குனர் விக்னேஷ் சிவன் அரசு இடத்தை விலைக்கு கேட்ட விவகாரம் சட்டப்பேரவையில் காரசார விவாதம். ஏனாமில் கடந்த 25 நாட்களாக வாரப்படாத குப்பைகள் சட்டமன்றத்தில் அரசின் கவனத்தை ஈர்த்தார் சட்டமன்ற உறுப்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.